திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாமக்கல், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர் அனைத்து மாவட்ட தலைவர்களும் வந்தால் வந்து ஒன்றா இணைஞ்சிருக்காங்க இங்கே. அப்படின்னா என்ன கோரிக்கைன்னா, எல்லாருடைய கோரிக்கையுமே ஒரே கோரிக்கை தான். நாங்கள் பிரிஞ்சிருந்தோம், இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுக்குறோம். இந்த மாநாட்டில் தான் இங்கே ஒரு சங்கம் உருவாகிருக்குது. அதை நான் உங்க முன்னாடி இப்போ சொல்லிடுறேன். அனைத்து துறை ஒப்பந்ததாரர்கள் நல கூட்டமைப்பு சங்கம் என்று இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து உருவாக்கி இருக்காங்க சங்கத்தை. அது தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து ஒப்பந்தாரும் அதை ஒன்றாக கூடி அதில் கேட்க போகிறதா அந்த நல வாரியம். அது இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் நாங்களோ எங்கள் எங்களை சார்ந்தவங்களோ இறந்துட்டா எங்கள் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் எங்களுடைய நிதியிலேருந்து தான் கேட்குறோம். நாங்கள் அரசாங்க நிதியிலேருந்து கேட்கல, எங்கள் நிதியிலேருந்து எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு வரணும், ரூபா கொடுக்கணும். யாருடைய பணமும் தேவையில்லை, எங்களோட பணம் தான். அதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த நல வாரியத்தை நாங்கள் கேட்குறோம். இதை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக இன்னையிலிருந்து நாங்கள் தொடங்குறோம். அடுத்த வருடத்திற்குள்ள அது இந்த மாநாடு இன்னும் பிரம்மாண்டமாக.